உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சிதம்பரத்துல மண்பாண்டங்கள் செய்கிற குயவர் குலத்துல ஒருத்தர் இருந்தார். அவர் உண்மையே பேசுறவர், தர்ம நெறியில வாழ்றவர், இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டவர். சிவபெருமான் மேலையும் சிவன் அடியார்கள் மேலையும் அதிக பக்தி உடையவர். சிதம்பரத்துல சிற்சபையில சிவகாமி அம்மை பார்க்க ரொம்ப அற்புதமா தனியா கூத்தாடுற நடராஜ பெருமான தினம் போற்றி கும்பிடுறவர். அவர் மண்பாண்டங்களை செஞ்சு வியாபாரம் பண்ணினார். சிவனடியார்கள் மேலே இருந்த பக்தினால தான் செய்யற மண்பாண்டங்கள்ல ரொம்ப சிறப்பா உருவானதை அவங்களுக்கு இலவசமா கொடுக்கறத தன் வழக்கமா வச்சிருந்தார். ஆதியில தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல கடைஞ்சப்போ அதுல இருந்து இந்த சிருஷ்டியவே அழிக்கக்கூடிய ஆலகால விஷம் தோன்றுச்சு. தேவர்கள் அந்த விஷத்துக்கிட்ட இருந்து அவங்கள காப்பாத்தணும்னு சிவபெருமான் கிட்ட அடைக்கலம் கேட்டு ஓடி வந்தாங்க. சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை தான் உண்டு இந்த சிருஷ்டியை காப்பாத்தினார். அது அவர் உடலுக்குள்ள இறங்கிடாம இருக்க பார்வதி தேவி அவங்க கையால அவர் கழுத்தை பிடிச்சு அங்கேயே அதை தடுத்து நிறுத்தினாங்க. அதனால அவர் தொண்டை நீல நிறம் ஆச்சு. அதனால அவருக்கு திருநீலகண்டன்கிற பேர் வந்தது. என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் தன்னை அடைக்கலம்னு அடைஞ்சவங்களை அந்த ஈசன் காப்பாத்துவாருங்கிறத இந்த திருநாமமும் சம்பவமும் உணர்த்தும். இந்த திருநீலகண்டம்ங்கிற பெயரையே ஒரு பெரிய மந்திரமா அவர் அடிக்கடி எதுனாலும் சொல்லிட்டே இருப்பார். அதனால அவருக்கு திருநீலகண்ட நாயனாருங்கிற பேரே நிலைச்சுது. எல்லா உன்னதமான குணங்கள் இருந்தும் விதிவசத்தால உடல் சுகம் வேண்டி ஒரு வேசி கிட்ட போனார். அவர் வீடு திரும்புறதுக்குள்ள அந்த விஷயம் அவர் கற்புக்கரசியான மனைவிக்கு தெரிய வந்தது. அதனால அவங்களுக்கு ரொம்ப கோபம். வீட்டுல தன் கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சாலும் தன் கணவரோட உடலால இணையறத அறவே வெறுத்து ஒதுக்கினாங்க. ஒரு நாள் குயவனார் தன் மனைவியோட கோபத்தை போக்க அவங்க கிட்ட போய் நல்ல வார்த்தைகள் பேசி அவங்கள தொட போனார். அப்போ அவங்க நீர் நம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம்னு ஆணையிட்டாங்க. அதை கேட்ட நாயனார் பரமசிவனார் திருநீலகண்டத்து மேல தான் வச்ச பக்தி குறையாதபடி அவர் மனைவியை தொடாம உடனே தன் கைகளை எடுத்துட்டார். அவர் மனைவி நம்மைன்னு பன்மை வார்த்தையை பயன்படுத்தினதால மனைவி மட்டுமல்ல, இனி எந்த பெண்ணையும் மனசாலையும் நினைக்கிறது இல்லைன்னு தனக்குத்தானே உறுதி எடுத்துட்டார். ரெண்டு பேரும் அந்த வீட்டிலேயே ஒரு இல்லறத்துக்கு உண்டான மற்ற எல்லா செயல்களையும் செஞ்சபடி அவர் எடுத்துக்கிட்ட உறுதிமொழிக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்றது வெளியில யாருக்கும் தெரியாதபடி வாழ்ந்தாங்க. ரெண்டு பேருமே அந்த ஆணைக்கு கட்டுப்பட்டு அவங்க இளமை பருவத்துல வாழ்ந்துட்டு வந்தாங்க. காலங்கள் உருண்டோட அவங்க இளமை பருவம் போய் வயோதிகத்தையும் அடைஞ்சாங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவங்க ரெண்டு பேருக்கும் சிவபக்தி குறையவே இல்லை.
ஒரு சமயம் காருண்யா மூர்த்தியான பரமசிவனார் திருநீலகண்ட நாயனாரோட மகிமையை உலக மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு உயர்வடையணும்னு நினைச்சு ஒரு சிவ யோகி வடிவத்துல அங்க வந்தார். அவரை பார்த்த திருநீலகண்ட நாயனார் அவரை எதிர்கொண்டு தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தார். அவரை ஆசனத்துல உட்கார வச்சு சாஸ்திர முறைப்படி அன்போட பூஜை செஞ்சு கும்பிட்டார். சுவாமி, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டார். அதுக்கந்த சிவயோகியார், இந்த திருவோட்டை நீ பாதுகாப்பா வச்சுக்கோ, நான் கேட்கிறப்போ தா, இந்த திருவோடு மத்தது மாதிரி இல்லை, தன்கிட்ட வர்ற எல்லாத்தையும் பரிசுத்தம் செஞ்சிடும், இத தங்கம் ரத்தினம் மாதிரி ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், இவ்வளவு சிறப்புகளும் இருக்கிற இந்த திருவோட்டை நீ பத்திரமா வச்சிருன்னு சொன்னார். அதை கேட்ட நாயனார் அவரை கும்பிட்டு அந்த திருவோட்டை வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ள பத்திரமா வச்சுட்டு வந்தார். சிவயோகியார் கிளம்பினார். அவர் கூடவே கொஞ்ச தூரம் போய் அவரை வழி அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு திரும்பினார் நாயனார். ரொம்ப நாள் ஆச்சு. நாயனாரோட உண்மை நிலையை மற்றவங்களுக்கு தெரிய வைக்கிற தருணம் நெருங்குச்சு. ஒரு நாள் பரமசிவனார் தான் பாதுகாப்பா வச்சிருக்க கொடுத்த திருவோட்டை அங்க இல்லாம மறைய வச்சார். முன்ன மாதிரியே சிவயோகி வடிவத்துல நாயனார் வீட்டுக்கு போனார். நாயனாரும் சிவயோகியார முன்ன மாதிரியே உபசரிச்சு, சுவாமி, தேவரீர் இந்த வீட்டுக்கு எழுந்தருளி வந்தது நாங்க பூர்வ ஜென்மத்துல செஞ்ச தவத்தாலன்னு சொன்னார். சிவயோகியார், நான் முந்தி உன் கிட்ட கொடுத்த திருவோட்டை இப்போ தான்னு சொன்னார். நாயனாரும் வீட்டுக்குள்ள அதை பாதுகாப்பா வச்சிருந்த இடத்துக்கு போய் அதை எடுக்க போனார். ஆனா அது அவர் வச்ச இடத்துல இல்ல. அதிர்ச்சியில வீட்டுல இருந்த மத்தவங்க கிட்ட அது எங்கன்னு விசாரிச்சார். மத்த இடங்கள்லையும் தேடினார். சிவயோகியார் கிட்ட என்ன சொல்றதுன்னு யோசிச்சபடி உள்ளேயே நின்னார். வெளியே இருந்த சிவயோகியார் ஒரு நொடியில வரேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரமா என்ன பண்றேன்னு கேட்டார். உடனே நாயனார் ஓடி வந்து சிவயோகியார கும்பிட்டு, சுவாமி, நீங்க தந்த திருவோட்டை நான் பாதுகாப்பா வச்ச இடத்துல காணோம், மற்ற இடத்துலையும் நல்லா தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் இல்லை. பழசா போன அந்த திருவோட்டை விட புதுசா வேற ஒரு திருவோட்டை தரேன், அதை வாங்கிட்டு என்ன மன்னிச்சு அருளணும்னு கும்பிட்டு கேட்டுட்டார். அதை கேட்டு சிவயோகியாருக்கு கோபம் வந்தது. என்ன சொன்ன? நான் கொடுத்த மண்ணோடு இல்லாம தங்கத்தால் ஆன ஓட்டை தந்தாலும் நான் அதை வாங்க மாட்டேன். முன்ன நான் உன்கிட்ட கொடுத்த அந்த ஓட்டையை கொண்டு வான்னு சொன்னார். அதுக்கு நாயனார், சுவாமி, நீங்க கொடுத்த ஓட்டை நான் நல்லா தேடி பார்த்துட்டேன், அது எங்கேயும் இல்லை, வேற நல்ல திருவோட்டை தர்றேன்னு சொல்றேன், அதுக்கு ஒத்துக்காம என்னோட ஓட்டையே கொண்டு வான்னு சொல்றீங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியலைன்னு சொன்னார். அதுக்கு சிவயோகியார், நான் உன்கிட்ட வச்ச அடைக்கல பொருளை நீ எடுத்துக்கிட்ட பாவத்துக்கு கொஞ்சமும் பயப்படாம மேல மேல பாவம் பண்ற, நீ செஞ்சது எல்லாருக்கும் தெரியணும், உன்னை தப்ப விட மாட்டேன், என்னோட ஓட்டை வாங்கிட்டு தான் நான் போவேன்னு சொன்னார்.
திருநீலகண்ட நாயனார் அந்த சிவயோகியார்கிட்ட, சுவாமி, நீங்க தந்த திருவோட்டை நான் எடுக்கல, நான் எடுக்கலைன்னு உங்களுக்கு எப்படி சொல்லுவேன் சொல்லுங்கன்னு சொன்னார். அதுக்கு அந்த சிவயோகியார், உன் பையனை கையில பிடிச்சிட்டு குளத்துல மூழ்கி நான் எடுக்கலைன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு சொன்னார். அதுக்கு நாயனார், அப்படி செய்யறதுக்கு எனக்கு பையன் இல்லையே, நான் என்ன செய்வேன் சொல்லுங்கன்னு சொன்னார். அதுக்கு சிவயோகியார், உன் மனைவி கையை பிடிச்சிட்டு முழுகி சத்தியம் பண்ணி கொடுன்னு சொன்னார். அதுக்கு நாயனார், நானும் என் மனைவியும் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சபதத்தினால ஒன்னா முழுக முடியாது, அதனால நான் மட்டும் குளத்துல முழுகி சத்தியம் பண்ணி தரேன் வாங்கன்னு சொன்னார். அதுக்கு சிவயோகியார், நான் முன்ன தந்த திருவோட்டையும் தரமாட்டேங்கிற, அதை நீ திருடலைன்னு உன் மனைவி கையை பிடிச்சி சத்தியம் செஞ்சு தரமும் உனக்கு வலிக்குது. தில்லைவாழ் அந்தணர்கள் கூடியிருக்கிற பெரிய சபையில இந்த விஷயத்த முறையிட போறேன்னு சொல்லிட்டு அந்த சபைக்கு போனார். நாயனாரும் அவருக்கு பின்னாடியே போனார். சிவயோகியார் அந்தணர்களை பார்த்து, இந்த குயவன் நான் வச்சிருக்க சொல்லி அவன்கிட்ட கொடுத்த திருவோட்டை தரமாட்டேங்கிறான், அதை தொலைச்சிட்டான்னு அவன் மனைவி கையை பிடிச்சி குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணித்தானா அப்படியும் செய்ய மாட்டேங்கிறான்னு சொன்னார். உடனே அந்தணர்கள் நாயனாரை பார்த்து, திருநீலகண்ட நாயனாரே, நடந்தது என்னன்னு நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நாயனார், சுவாமிகால், இவர் தந்த திருவோட்டை நான் பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருந்தேன், இப்போ அது அங்க காணல, நான் தேடி பார்த்துட்டேன், இதுவே நடந்ததுன்னு சொன்னார். அதுக்கு அந்தணர்கள், இவர் திருவோட்டை நீங்க தொலைச்சிட்டீங்கன்னா இவர் சொன்னபடி உங்க மனைவி கையை பிடிச்சு குளத்துல மூழ்கி சத்தியம் செஞ்சு கொடுக்கறது தான் நியாயம்னு சொன்னாங்க. அதை கேட்ட நாயனார் தான் தன் மனைவியை தொடுறதும் இல்லைங்கிறத பத்தி பேச வேண்டாம்னு நினைச்சார். குளத்துல மூழ்கி சத்தியம் செஞ்சு தரேன்னு சொல்லி சிவயோகியாரோட தன் வீட்டுக்கு போனார். மனைவியை கூட்டிட்டு திருப்புலீச்சரத்துக்கு முன்னாடி இருக்க திருக்குளத்துக்கு போனாங்க. ஒரு மூங்கில் கம்பை ஒரு பக்கம் மனைவி பிடிக்க, இன்னொரு பக்கம் நாயனார் பிடிக்க குளத்துக்குள்ள இறங்குனாங்க. அதை பார்த்த சிவயோகியார், உன் மனைவி கையை பிடிச்சிட்டு முழுகுன்னு சொன்னார். அதை கேட்ட திருநீலகண்ட நாயனார் தான் முன்னாடி ஒரு வேசியை தேடி போனதும் அதனால தன் மனைவிக்கு தன் மேல ஏற்பட்ட கோபத்தினால செஞ்ச சபதத்தையும் அந்த சபதத்தை இன்னைக்கு வரைக்கும் மீறாம இருக்கிறதையும் சொன்னார். சொல்லிட்டு ரெண்டு பேரும் மூங்கில் கம்பை பிடிச்சபடி தண்ணியில மூழ்கி எந்திரிச்சாங்க. ரெண்டு பேரும் கரையேறி வர்றப்போ திருநீலகண்ட நாயனாரும் அவர் மனைவியும் முதுமை போய் இளமை பருவத்துல பிரகாசிச்சாங்க. அந்த அதிசயத்தை பார்த்த எல்லாரும் அங்க நின்ன சிவயோகியார தேடினாங்க. அவர் அங்க இல்ல, மறைஞ்சு போயிருந்தார். எல்லாரும் நடந்தது எல்லாத்தையும் நினைச்சு ஆச்சரியப்பட்டாங்க. சுவாமி பார்வதி தேவியோட ரிஷப வாகனத்துல ஆகாயத்துல காட்சி கொடுத்தார். அப்போ திருநீலகண்ட நாயனாரும் அவர் மனைவியும் பூமியில விழுந்து கும்பிட்டு இறைவனை போற்றி பாடினாங்க. சுவாமி அவங்கள பார்த்து, ஐம்புலன்களையும் வென்றதுனால சிரேஷ்டமடைஞ்ச அன்பர்களே, எக்காலத்திலையும் இந்த இளமை நீங்காம நம்ம இடத்துல இருங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போனார். திருநீலகண்ட நாயனாரும் அவர் மனைவியும் அவங்க செஞ்ச செயற்கரிய செயல்னாலையும் அவங்க பக்தியோட வலிமையினாலையும் சிவலோகத்தை அடைஞ்சு பேரின்பத்தை அனுபவிச்சு வாழ்ந்திருந்தாங்க. திருச்சிற்றம்பலம்.